Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோசுவா பதினாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. இப்போதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடு காத்தார். இஸ்ரவேலர் வனாந்தரத்திலே சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடே சொல்லி இப்போதும் நாற்பத்தைந்து வருஷம் ஆயிற்று. இதோ இன்று நான் எண்பத்தி ஐந்து வயதுள்ளவன். மோசே என்னை அனுப்புகிற நாளிலே எனக்கு இருந்த அந்த பெலன் இந்த நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. நல்ல கவனிங்க இந்த வசனத்தை. எண்பத்தைந்து வயது உள்ளவன் ஆன போதும் எப்படி அழைத்தாரோ அந்த மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பெலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. கர்த்தர் பாருங்க, அப்படியாய் கர்த்தர் பெலனை கொடுத்து நடத்துகிறார். அல்லேலூயா. அந்த பெலன் எண்பத்தி ஐந்து வயது வரைக்கும், எண்பத்தைந்து வயது ஆகியும் அந்த பெலன் அப்ப இருந்த பெலன் அப்படியே இருக்கு என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வருத்தமாய் இருக்கிறதுக்கு அப்போதும் எனக்கு இருந்த பெலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. அல்லேலூயா. யுத்தத்திற்கு போகும்போது எந்த பலன் இருந்ததோ அந்த பலன் இன்னும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப அந்த யோசுவாவுக்கு மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் பலத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். நல்ல பலத்தை தரும்படி கர்த்தரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, என் பலவீனத்துல உன் பலன் பூரணமாய் விளங்கட்டும் என்று கேட்கும் பொழுது அந்த பலவீனத்தை கர்த்தர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். அப்ப இருந்த பலன் இன்னும் இருக்கிறது என்று எண்பத்தி ஐந்து வயது சொல்லுகிறார் என்றால் யோசுவாவுக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்கிற தேவனாய் இருக்கிறார், பலப்படுத்துகிறவரா இருக்கிறார். உடைய பலவீனம் வரும் பொழுது கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என் பல பலவீனத்தை மாற்றி போட உம்மால மூடும். ஏன்னா எங்களுக்காக நீர் அடிக்கப்பட்டீர், எங்களுக்காக ரத்தம் சிந்தினீர், அந்த தழும்புகளால் நாங்கள் சுகமடைய கர்த்தர் கிருபதாங்க என்று ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தர் கிரியை செய்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கொண்டு வார்த்தையை கொண்டு ஜெபியுங்கள். இந்த வார்த்தையின்படி உங்களை நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.